உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 438 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சிரியாவில் நடந்த மிகப்பெரிய ஆட்சி கவிழ்ப்பு மாற்றம் இன்றைக்கி யார் யாருக்கு பலன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டுகளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் காசாவில் நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை என்பது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் பறந்து விரிந்து ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை மத்திய கிழக்கில் செய்து அதன் மூலம் தங்களது ஆசையாக இருக்கக்கூடிய the greater Israel, அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு தான் இஸ்ரேல் போயிட்டுருக்கு. ஆனால் ஏனோ காசாவில் பலகட்ட முயற்சியில் அவர்களால் எந்த போராளி குழுக்களையும் வீழ்த்த முடியல. ஸோ வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறனால ஹிஸ்புல்லாவை நோக்கி நகர்ந்தாங்க, அங்கேயும் படுதோல்வி. ஸோ அதை மடைமாற்றும் விதமாக ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி சிரியாவை நோக்கி போனாங்க. சிரியாவில் இன்றைக்கி பல விஷயங்களை வந்து அந்த நிலப்பகுதியில் செஞ்சிட்ருக்கிறாங்க. இதற்கு முழுக்க முழுக்க இன்றைக்கி சிரியாவில் புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய HTS என்று சொல்லக்கூடிய ஹயாத் அல் தஹ்ரி ஷாம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் மூலமாக அனுமதியோடு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் கண்கூடாக பார்க்க முடியுது. HTS இதுவரைக்கும் அகெயின்ஸ்டாக இஸ்ரேலுக்கு ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலை, ஒரு தாக்குதல் கூட ஏற்படுத்தலை. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய காலையிலிருந்து சிரியாவில் சோவியத் காலத்தில் உருவாக்கப்பட்ட பங்கர் பஸ்டர் என்று சொல்லக்கூடிய பதுங்கு குழிகள் மேலே சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு அழிவை இஸ்ரேல் ஏற்படுத்திட்டு இருக்கு. இஸ்ரேலுடைய வார் கேபினெட் சொல்லுது, நாங்கள் சிரியாவுக்குள்ளே எந்தவித நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம், சிரியாவுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் அச்சுறுத்தல் கொடுக்க மாட்டோம், சிரியாவில் புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய HTS நாங்கள் ஆதரிக்கிறோம், HTSோடு நல்ல உறவில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதன் வழியாக கிட்டத்தட்ட HTS யார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தெரிஞ்சிருச்சு. மறுபக்கம் இன்னும் தெள்ள தெளிவாக ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி கடந்த புதன்கிழமை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. அது தெளிவாகவே எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிருச்சு. என்னன்னா, சிரியாவுடைய ஆட்சி கவிழ்ப்பு என்பது யாருக்கு இங்கே பயனடைஞ்சிருக்கு, பயன் கிடைச்சிருக்கு அப்படின்னா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுடைய சூழ்ச்சியின் காரணமாகத்தான் இந்த ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுடைய சூழ்ச்சியின் காரணமாகத்தான் பல்வேறு தீவிரவாத குழுக்கள் இன்னைக்கு சிரியாவுடைய நிலப்பரப்புகளை உலாவி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். இதில் ஈரான் எந்த விதத்திலும் பின்னடையாது. சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமையை பெற்றுக் கொடுக்கும், அந்த மக்களுக்கு அரணாக நிற்கும், அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அந்த நிலத்திற்கான அனைத்து உரிமைகளையும் ஈரான் பெற்றுக் கொடுக்கும். நெடுங்காலமாக ஈரான் சிரியாவோடு அப்படிப்பட்ட உறவோடு தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி தெளிவாக போட்டு உடச்சிட்டாரு.
அப்போ HTS யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஸோ HTSும் தனது ஸ்டேட்மெண்ட்டை எப்படி வெளியிடுதுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களுடைய முதன்மை எதிரியாக யாரை கருதுகிறோன்னு கேட்டிங்கன்னா ஈரானையும் ஹிஸ்புல்லாவையும் கருதுகிறோம். இந்த ஈரான் ஹிஸ்புல்லா தான் சிரியாவை மிகப்பெரிய அளவில் ஆக்குப்பை பண்ணி வச்சிருந்துச்சு, அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை HTS தரப்புலேருந்து வெளியிடப்படுகிறது. இன்னொரு பக்கம் நாங்கள் எங்களுடைய பேஸை நீக்கவே மாட்டோம் சிரியாவிலேருந்துன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்காவுடைய புதிய அதிபராக வரக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேட்மெண்ட்டை நோக்கி தான் போயிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, சிரியாவில் எங்களுடைய ஆர்மி பேஸ் இருக்குல்ல, இந்த பேஸை நாங்கள் வந்து நீக்க மாட்டோம், புதுசாக வந்திருக்கக்கூடிய அரசோடு நாங்கள் இணங்கி போக போகிறோம் அப்படின்னு சொல்லுது. இஸ்ரேல் சொல்லுது, நாங்கள் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அது இல்லாமல் கோலன் ஹைலைட்ஸில் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு பெரிய மக்கள் தொகையை கொண்டு வந்து அமர்த்த பார்த்துட்டு இருக்கு. அதாவது இருக்கக்கூடிய யூத அந்த குடியிருப்புகள் இருக்கும்ல, அதை இரட்டிப்பாக்க மாற்றி இங்கே அதிகமான யூதர்கள் தான் வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோலன் ஹைலைட்ஸை முழுக்க முழுக்க இஸ்ரேல் கைவசம் கொண்டு வருவதற்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதே வேளையில் ஆல்ரெடி இஸ்ரேலுடைய பல்வேறு துருப்புக்கள் சிரியாவுடைய நிலப்பரப்புகளை பல இடங்களுக்கு உள்ளே பூந்து அங்களுடைய இராணுவ தளவாடங்களை அழிச்சிருக்காங்க. பேஸ் நிலையங்களை, மின்சார அமைப்புகளை என்று சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரக்சரையும் கிட்டத்தட்ட டோட்டலாக அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு படை கோலன் ஹைலைட்ஸ்லேருந்து 25 கிலோமீட்டர் தூரம் பயணித்து அங்கிருந்து சிரியாவுடைய தலைநகரம் டெமஸ்கஸ்குள்ளே உள்ளே பூந்துருச்சு அப்படிங்கிறத அண்மையாக கிடைத்த செய்தி. ஸோ இவ்வளோ விஷயங்களில் இந்த HTS உடைய தலைவராக இருக்கக்கூடிய முகமது ஜுலைனி எந்தவித எதிர்ப்பையும் காட்டலை அப்படிங்கும் போதே இந்த நிலம் யார் கைவசம் போக போகுது, யார் இந்த நிலத்தை ஆட்சி செய்ய போகிறாங்க, யார் இந்த நிலத்தை வந்து மிகப்பெரிய அளவில் தங்கள் கைவசத்தில் தங்களது அதிகாரத்திற்கு கொண்டு வர போகிறாங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதனால் இனிமேல் நம்ம HTS ஆதரிப்பதற்கான எந்த சாத்தியக்கூறுகளோ எந்த விஷயங்களோ இந்த விஷயங்களோ கிடையாது அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மறுபக்கம் இந்த சிரியாவுடைய ஆட்சி கவிழ்ப்பின் மூலம் யாருக்கு என்ன பயன்? ஸோ சிரியாவை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், பஷார் அல் பஷத்தை பற்றியும் பேசிட்டோம், அவர் எவ்வளோ பெரிய கொடுங்கோன்மை ஆட்சியாளர் அப்படிங்கிற விஷயத்தை பேசிட்டோம். ஆனால் பஷார் கொடுங்கோன்மையான ஆட்சியாளர் என்பதை தாண்டி சில அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான உடன்படிக்கையில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் இந்த சிரியாவை வீழ்ச்சியடாமல் பாதுகாத்துட்டார் அப்படிங்கிற நிலைமையை தான் நம்மளால் பார்க்க முடியுது. நான் சொல்வது அட்மினிஸ்ட்ரேஷன் அளவில் தனக்கான சில தேவைகளோடு அந்த நிலப்பரப்பை எப்படி பார்த்துக்கிட்டாரு, வேறு யார் கையிலையும் கிடைக்காம அப்படிங்கிற நிலைமையை நம்ம 2011லேருந்து வாட்ச் பண்ணலாம். 11லேருந்து 24 வரைக்கும் பலகட்ட முயற்சி நடந்திருக்கு, சிரியாவுடைய நிலப்பரப்பை வீழ்ச்சி அடைய வைக்கணும், பஷார் அல் அசத்தை ஓட விடணும் அப்படிங்கிற இந்த முயற்சியில் எதுலேயுமே பஷார் அல் அசத் பின்னடையாமல் எதிர்த்து கொஞ்சம் சண்டை போட்டிருக்காருன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடத்துல அவருடைய வீழ்ச்சி என்பதும் அவருடைய மெத்தனப்போக்கு என்பதும் மேற்குலக ஆதரவு சில விஷயங்கள் அவருக்கு கிடைச்சிருச்சோ அல்லது வேறு சில அழுத்தங்களா அப்படிங்கிற விஷயங்கள் இன்றைக்கும் புலப்படாமல் தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் இன்னைக்கு இதன் மூலம் யார் பயனடைஞ்சிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க துருக்கி அதிபர் எர்துகான் தான் சொல்ல முடியும். துருக்கி எர்துகான் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு, நான் புதிதாக வந்திருக்கக்கூடிய HTS முழுமையாக ஆதரிக்கின்றேன். அவங்களுக்கான இராணுவ துருப்புக்களையும் இராணுவ தளவாடங்களையும் மற்றும் இராணுவ வீரர்கள் முதல் கொண்டு நான் கொடுக்க தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு துருக்கியுடைய தலைவர் எர்துகான் தனது ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். ஸோ அப்போ இதில் துருக்கிக்கு பெரிய ஒரு லாபம் கிடைச்சிருக்கானா? நிச்சயமாக கிடைச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிரியா பகுதியிலிருந்து லெபனான் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு ஈரான் வழியாக தொடர்ந்து ஆயுதங்கள் போயிருக்கு. அப்போ ஈரான்லேருந்து சிரியா வழியாக லெபனானில் இருக்க ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்கள் கிடைத்த அந்த சூழலை உடனடியாக முடக்க வேண்டும். ஏன்னா ஹிஸ்புல்லா ரொம்ப பவர் ஆகிட்டு இருக்கிறான், ஹிஸ்புல்லா கூட இனிமேல் நம்ம சண்டை போட முடியாது, ஹிஸ்புல்லா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் இனிமேல் சிரியாவுடைய நிலப்பரப்பை நம்ம வீழ்த்தாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் போட்ட சதித்திட்டம் தான் இந்த ஆட்சி கவிழ்ப்பு. கிட்டத்தட்ட இந்த 15 ஆண்டுகளில் இந்த வழித்தடம் இருக்குல்ல, இந்த ஆயுத வழித்தடம், இதை ஹிஸ்புல்லாவுக்கு தடை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் செயல்பட்டு இருந்துச்சு. ஸோ அது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். அதை தாண்டி ஹிஸ்புல்லா தன்னிச்சையாக பல்வேறு ஆயுதங்களை உற்பத்தி செய்து தொடர்ந்து போரில் வந்து ஃபைட் பண்ணி லாங் பீரியடில் நிற்க முடியும் அப்படிங்கிற ஸ்ட்ரென்த்தனை இன்னைக்கு தொடர்ந்து காட்டிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் வேறு. ஏன்னா மறைந்த மர்ஹூம் ஹசன் நசருல்லாவுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருந்தோம். அவர் சொன்னார், நாங்கள் யார் தேவையும் இல்லாமல் ஆயுதங்களை உருவாக்குவோம், தொடர்ந்து போரை கொண்டு செல்லுவோம். மத்திய கிழக்கில் எங்களுடைய ஒருமித்த கருத்து என்னன்னா விடுதலை பலஸ்தீன் மட்டும்தான். என்னைக்கு பலஸ்தீன் விடுதலை அடைதோ அன்னைக்கு மத்திய கிழக்கு முழுவதுமாகவே அமைதி பெறும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் மறைந்த மர்ஹூம் ஹசன் நசுருல்லா முன்வைத்தார். ஸோ சுயமாகவே தன்னிச்சையாகவே இன்னைக்கு உருவாக்கக்கூடிய ஆற்றலை இன்னைக்கு ஹிஸ்புல்லா பெற்றுருச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ அப்போ இதில் யார் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இங்கு துருக்கியும் கத்தாரும் தான். ஏன்னா இந்த துருக்கி டு கத்தாருடைய பைப்லைன் ரொம்ப முக்கியம். சொல்லப்போனால் இந்த ஆயுத வழித்தடம் இருக்குல்ல, இதே போல் ஒரு வழித்தடத்தில் தான் இந்த பைப்லைன் என்பது அமைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த திட்டத்தில் கத்தாரும் துருக்கியும் பெரிய அளவில் பயனடைய போகுது. ஸோ இன்னைக்கு துருக்கியுடைய நயவஞ்சகத்தனத்துடைய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு இந்த சிரியாவுடைய பகுதியில் HTS base அமைக்க கிட்டத்தட்ட அனுமதி கொடுத்துருச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. எதிர்த்து பேசலை. ஆனால் அங்கிருந்து இவ்வளவு ஆண்டு காலமாக அந்த மக்களுக்கான அரணையும் நீதியும் வழங்கி கொண்டு செயல்பட்ட பல்வேறு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள் மற்றும் பலஸ்தீன விடுதலை விரும்பக்கூடிய பலஸ்தீன் சார்பு நிலையில இருந்து பலஸ்தீனிலிருந்து நாடு பெயர்ந்து, அதாவது அகதிகளாக நக்பா நடவடிக்கையில் வந்து சிரியா பகுதியில் இருந்து செயல்பட்ட அமைப்புகள் எல்லாத்தையும் இந்த நாட்டிலேருந்து வெளியேறணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு HTS வெளியிட்டிருக்கு. அப்போ இந்த நாட்டில் இருந்து நலன் சார்ந்த விஷயங்களை செயல்பட்ட விடுதலை பலஸ்தீனை விரும்பக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வெளியேறிருங்க. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய பேஸ் நிலையங்களா உங்களை கண்டுக்கவே மாட்டோம், நீங்கள் நைஸாக வந்து என்ன பண்ணிருங்க, சிரியாவுடைய நிலப்பரப்பில் அமர்ந்து கொள்ளுங்க அப்படிங்கிற இந்த இரட்டை வேடம் தான் இன்னைக்கு HTS உடைய தலைவர் முகமது ஜுலைனுடைய செயல்பாடாக காணப்படுது. அடுக்கடுக்கான ஆதாரங்கள் வந்துட்டே இருக்கு. அதனால தான் ஆரம்ப கட்டங்கள்லேயே பல நபர்கள் HTS கொண்டாடினாங்க.
துருக்கியுடைய சாமர்த்தியத்தனம்னு பேசுனாங்க. ஹமாஸுடைய தலைவர்கள்லாம் விடுவிக்கப்பட்டுட்டாங்கன்னு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஹமாஸை எதிர்க்கக்கூடிய நிலை, ஈரான் எதிர்க்கக்கூடிய நிலையை நோக்கி, ஹூதிக்கள் எதிர்க்கக்கூடிய நிலையை நோக்கி இன்னைக்கு HTS போயிருக்கு அப்படின்னா HTS யாருக்காக வேலை பார்க்குது, HTS உடைய முன்னாள் செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, அல்கொய்தா, ISIS போன்ற அமைப்புகளின் வாயிலாக அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த விஷயங்களை முழுமையாக நம்மளால் இங்கே புரிஞ்சுக்க முடியும். நீட்சியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து போட்ட அடுத்த திட்டம் தான் ஈராக்குடைய பகுதிகளை கைப்பற்றணும், அங்கே தீவிரவாதிகளை அனுப்பணும் அப்படிங்கிற நிலை. ஆனால் அங்கே ஒரு முன்னேற்பாடு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கடந்த காணொலியில் சொன்னோம். அதற்கு அடுத்து இவங்க கை வச்சிருக்கக்கூடிய இடம் தான் ஜோர்டான். ஜோர்டான்ல நேற்றைய தினம் என்ன பண்றாங்கன்னா, சின்பட்டுடைய தலைவர்கள், அதே போல இஸ்ரேலுடைய உளவு பிரிவு சார்ந்த, புலனாய்வு பிரிவு சார்ந்த தலைவர்கள் எல்லாமே உடனடியாக ஜோர்டான்ல போய் ஒரு விசிட் பண்ணி பல்வேறு பேச்சுவார்த்தைகளை அங்க இருக்கக்கூடிய அப்துல்லாவோடு எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அப்ப அடுத்த கட்டமாக ஜோர்டானை நோக்கி இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஜோர்டானுடைய தலைவர் நம் கைவசம் இருக்கிறாரு, நம்ம கடுமையா இருக்கிறனால ஜோர்டானின் நிலப்பரப்புக்குள்ள அதிகமான இஸ்ரேலுடைய துருப்புகளை அனுப்பிச்சு அந்த நாட்டையும் தன் கைவசம் கொண்டு வர வேண்டும், தனக்கு கீழே வச்சுக்கணும் அப்படிங்கிற நிலையோட தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஜோர்டானுக்கு அடுத்து நெக்ஸ்ட் என்ன பிளானா இருக்கும், இவங்க சவுதி அரேபியாவுடைய சில பகுதிகள். ஸோ அது முன்னாடி நம்ம சொல்லியிருந்த காணொலியில் இஸ்ரேலுடைய நிதித்துறை அமைச்சர் ஸ்மோரிச் சொன்ன அந்த கருத்து, நாங்கள் நிச்சயமாக இந்த பலஸ்தீன், ஜோர்டான் இதோடு நிற்க மாட்டோம், சவுதி அரேபியா வர எங்களுடைய இந்த செயல்பாடு போயிட்டு இருக்குங்கிற அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம். அடுத்து ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்னன்னா, அடுத்து ஒரு பிரம்மாண்டமான நடவடிக்கைக்கு இஸ்ரேல் தயாராக இருக்கு. இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஆயத்த பணியில் இருக்கு. மத்திய கிழக்கில் அடுத்த ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு துண்டு செய்தி இன்னைக்கு ஒரு முன்னறிவிப்பாக இன்னைக்கு ஹெரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தமாக மத்திய கிழக்கு இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தன் கைவசப்படுத்தணும், தன் அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணும். காசா என்ற பகுதியில் தன்னால் வெற்றி பெற முடியல, ஆனால் ஏதோ ஒரு பகுதியில் வெற்றி வேண்டும். அந்த வெற்றி நாம் இந்த போரில் ஒரு நீட்சியான நிலையில் இருக்கோம், தொடர்ந்து இந்த போரை நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலுடைய இராணுவ துருப்பில் மீண்டும் பற்றாக்குறை, அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்களை இன்னைக்கு மீண்டும் போரில் அமர்த்தக்கூடிய சூழல். காசாவில் பெரிய அளவில் வந்து அவங்க எதிர்பார்த்த நிதியோ அல்லது ஆயுதங்களோ சமீப காலமாக கிடைக்காதனால அங்கே இருக்கக்கூடிய பயிற்சி பெறாத பல்வேறு வெகுஜன மக்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு காசாவுடைய பல்வேறு பகுதிகளுக்குள்ள அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக D9 புல்டோசரை ஹேண்டில் பண்ண தெரியாத பல நபர்களை ஓட்டிட்டு போய் அவங்களே அதை மோதி வெடிச்சு இறக்கக்கூடிய காட்சிகளும் வந்துட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான செய்தி, நுஸ்ரத் என்று சொல்லக்கூடிய கேம்ப்ல ஒரு முக்கியமான நபர், இந்த நபர் வந்து நான் பெரிதும் நேசித்த நபர், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேக் காலித். ஷேக் காலித் என்று சொல்லக்கூடிய நபர் கிட்டத்தட்ட 2023 இந்த போருடைய ஆரம்ப காலகட்டங்களில் பல்வேறு நபர்கள் இறந்துட்டு இருந்தாங்க. பல நபர்கள் தனது உறவுகளை இழந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நீண்ட தாடி வச்சு பெரிய அபாயா தோப்பு உடுத்தி தலப்பாகை கட்டி ஒரு நபர் தனது பேத்தியோடைய பேர் பார்த்தீங்கன்னா ரீம், அந்த பேத்தியை கையில் எடுத்து இறந்த பேத்தியை அப்படியே அழுது கொண்டே நெஞ்சில் வச்சு அப்படியே கண்ணீர் விட்டுட்டு இருந்தார். கவலைப்படாத, உனக்கு இறைவன் சோனம் கொடுத்துட்டாரு, நிச்சயமாக நீ சோனத்துக்கு நீ போ அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. என்னன்னா, எனது உயிரின் உயிரே, அதாவது ஆத்மாவின் ஆத்மாவே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. The soul of the soul அப்படிங்கிற வார்த்தையை. ஸோ இந்த வார்த்தையோடு இருக்கக்கூடிய அந்த காணொலி அந்த காலகட்டங்களில் அதிகமான முறையில் சமூக வலைதளங்களில் பரவுச்சு, பல நபர்கள் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட அந்த முகம், அவர் பேர் தான் ஷேக் காலிது. ஸோ இந்த ஷேக் காலிது தான் நேற்றைய தினம் நுஸ்ரத் கேம்பில் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் வஃபாத் ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட ஓராண்டுகள் தனது குடும்பத்தையும் தனது பேத்தியும் எல்லாத்தையும் இழந்து இந்த நிலத்தில் பல பகுதிகளில் சுற்றி அந்த மக்களுக்கான பல்வேறு சேவைகளை செய்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதர், ஒரு சாலிகான நபருக்கு அல்லாஹ் தனது புறத்திலிருந்து அழைப்பை கொடுத்து ஷஹீதாக மீட்டுக்கொண்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த சோனத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்வோம். அடுத்து இந்தியாவில் ஒரு முக்கியமான செய்தி, பலஸ்தீன் விடுதலையை பேசிய ஒரு முக்கியமான தலைவருடைய புகைப்படம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. யாருன்னு கேட்குறீங்களா? காங்கிரஸுடைய தலைவர் பிரியங்கா காந்தி. காங்கிரஸுடைய தலைவர் பிரியங்கா காந்தி நாடாளுமன்றத்துக்குள்ளே போகும்போது அவங்களுடைய பேக் இருக்குல்ல, அதில் வந்து விடுதலை பலஸ்தீன், அதாவது ஃப்ரீ பலஸ்தீன் அப்படிங்கிற வார்த்தை, பலஸ்தீன்கிற வார்த்தை போட்டு சில லோகோக்கள் எல்லாமே போட்டு அந்த பையன் நாடாளுமன்றத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இந்தளவு ஒரு தெம்போடும் திராணியோடும் பலஸ்தீன் விடுதலையில் ஒரு அக்கறை கொண்டு ஒரு அடையாளமாக இன்றைக்கி வந்து அதை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நிச்சயமாக பிரியங்கா காந்திக்கு நமது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இவ்வளவு ஆண்டு காலத்தில் பெரிய அளவில் பாஜக எந்த இடத்துலையும் விடுதலை பலஸ்தீன் குறித்து பெரிய அளவில் பேசப்படலை. ஆனால் ஒரு விஷயம் இங்கே நினைவூட்டணும். 1981 நவம்பர் 29 ஒரு ரூபாய் மதிப்பிலான அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது 1981. அதில் இந்திய கொடியோட பலஸ்தீன் கொடியும் போடப்பட்டிருந்துச்சு. ஸோ 81 கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ அன்று தொட்டே இந்தியாவுடைய பெரிய பெரிய நிலைப்பாடு என்னன்னா, விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், பலஸ்தீனுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போங்கிற அந்த நிலைப்பாடு இந்தியாவில் பன்னெடுங்காலமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த பாஜகவுடைய ஆட்சி காலங்களில் இரட்டை நிலைப்பாடு, ஒருத்தனுக்கு ஒரு மாதிரி பேசுறது, இன்னொருத்தனுக்கு வேற மாதிரி பேசுவது. இஸ்ரேலுக்கு தனது நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வழியாக அதானி அம்பானி வழியாக கில்லர் ட்ரோன்களை அனுப்பி பலஸ்தீன் மக்களை இனப்படுகொலை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு உதவுவது, மறுபக்கம் அப்படிலாம் இல்லை நாங்கள் வந்து நீதியை பேசுகிறோம்னு சொல்லிட்டு பேசுவது. ஸோ இரட்டை நாடகம் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு பிரியங்கா காந்தியுடைய இந்த முன்னெடுப்பு நிச்சயமாக வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக காணப்படுது. மறுபக்கம் ஹூதிக்களுடைய மன உறுதி எந்த அளவு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வெளியாயிருக்கு. அமெரிக்கா சொல்லுது, உங்களை முற்று முழுதுமாக அழிச்சிருவோம், உங்களுடைய நாட்டை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவோம், மீண்டும் நாங்கள் வந்து போர்க்கப்பல் வழியாக யமன் பகுதியை அழிக்க காத்திருக்கோம், நீங்கள் பயந்துக்கங்க அப்படின்னு சொல்லும் போது அதற்கு யமனுடைய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் பதில் சொல்கிறாங்க, நிச்சயமாக அமெரிக்கா உன்னை பார்த்து நாங்கள் துளியும் பயப்படலை, நாங்கள் பயப்படுவதெல்லாம் எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே பயப்படுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு வெளியேறாங்க. ஸோ இந்த வார்த்தை பதம் தான் இன்னைக்கு ஹூதிக்களை தொடர்ந்து மன உறுதியோடு இந்த விடுதலை பலஸ்தீனில் தங்களால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் பலஸ்தீனுக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.